அச்சத்தில் வீடுகளுக்குள் முடங்கியிருக்கும் இஸ்ரேலியர்கள், இழப்பதற்கு இனி எதுவும் இல்லை என கடற்கரையில் உற்சாக குளியல் போடும் காசாவாசிகள். இஸ்ரேல் அரசின் தோல்வியை தோல் உரித்த வீடியோ. காசா கடற்கரையில் மக்கள் உற்சாகமாக குளியலில் ஈடுபடும் காட்சி இஸ்ரேலியர்களுக்கு வயிற்றெரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஊடகங்கள் தான் முதலில் இந்த காட்சிகளை வெளியிட்டன. பாலஸ்தீனியர்களை பாருங்கள், அவர்களுக்கு எதுவும் நடக்கவில்லை, உற்சாகமாக கடற்கரையில் குளியல் போடுகிறார்கள் என இஸ்ரேலிய ஊடகங்கள் இதனை பரப்பின. ஆனால் இந்த வீடியோ இஸ்ரேலில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலியர்கள் பலரும் நெத்தன்யாகு அரசை கடுமையாக சாடத் தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து இஸ்ரேலிய யூதர்கள் சமூக வலைதளங்களில் கூறி வருவதாவது, இஸ்ரேலியர்கள் ஒவ்வொரு நிமிடத்தையும் அச்சத்துடன் கழிக்க வேண்டியுள்ளது. அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டால் பதுங்கு அறைகளுக்கு செல்ல வேண்டியுள்ளது. வீடுகளை விட்டு வெளியேறவே இராணுவ உதவி தேவைப்படுகிறது. கடற்கரைகள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு சென்றுவிட்டன. அங்கு சென்று பல நாட்கள் ஆகின்றது. ஆனால் காசா மக்கள் உற்சாகமாக குளியல் போட்டு வருகின்றனர். 7 மாதமாக என்ன சாதித்துள்ளது நெதன்யாகு அரசாங்கம் என கேள்வி எழுப்பி வருகின்றனர். இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இனி முடிந்ததை பார் என அறைகூவல் விடுக்கும் விதமாக குடும்பத்தில் எஞ்சியவர்களுடன் கடற்கரையில் உற்சாக குளியல் போட்டு வருகின்றனர் காசாவாசிகள். இதன் மூலம் பாலஸ்தீனியர்கள் தங்களது ஆயுதங்கள் மூலமாக மட்டுமின்றி செயல்பாடுகள் மூலமாகவும் இஸ்ரேலியர்களுக்கு தோல்வி பயத்தை கொடுத்துள்ளதாக லெபனான் ஊடகமான அல் மயாதின் தெரிவித்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் Aaliya Online Store Chennai. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட டிரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 9080394821.